அதிகாரிகளை மாற்றுவது, நிவாரணம் கொடுப்பது அனைத்தும் கண் துடைப்புதான் என premalathavijayakanth பரபரப்பு பேட்டி.
மக்களை இன்னைக்கு அதிகாரிகளை மாத்துறதுனாலயோ 10 லட்சம் கொடுக்கறதுனாலயோ இது தீர்வு இல்லை, இது கண் துடைப்பு தான் இது. இப்ப அடுத்து vikravandi தேர்தல் தான் அவங்களுடைய எய்மே ஒழிய, இன்னைக்கு இத்தனை ஆயிரம் இங்க இவ்வளவு பேர் உயிர் போயிருக்கே, இதுக்கு என்ன நம்ம பதில் சொல்றன்ற எண்ணெல்லாம் யாருக்கும் கிடையாது. இப்ப 1000 ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபாய் கொடுக்க பிளான் பண்ணாங்க. இந்த ஒரு நிகழ்வான இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 2000 ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்க தான் பார்ப்பாங்களே ஒழிய மக்களை இன்னைக்கு அதிகாரிகளை மாத்துறதுனாலயோ 10 லட்சம் கொடுக்கறதுனாலயோ இது தீர்வு இல்லை, இது கண் துடைப்பு தான் இது. இப்ப அடுத்து vikravandi தேர்தல் தான் அவங்களுடைய எய்மே ஒழிய, இன்னைக்கு இத்தனை ஆயிரம் இங்க இவ்வளவு பேர் உயிர் போயிருக்கே, இதுக்கு என்ன நம்ம பதில் சொல்றன்ற எண்ணெல்லாம் யாருக்கும் கிடையாது. இப்ப 1000 ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபாய் கொடுக்க பிளான் பண்ணாங்க. இந்த ஒரு நிகழ்வான இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 2000 ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்க தான் பார்ப்பாங்களே ஒழிய.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.